எங்கள் மீனவர்களுக்கு ஏன் 2 மாத தடை விதிப்பு காலத்திலே 10,000 வழங்கக்கூடாது? நான் கேட்கிறேன், ஏன் வழங்கக்கூடாது? நாங்கள் என்ன கேட்டு விட்டோம்? நாங்கள் என்ன கேட்டு விட்டோம்? உங்களை சொத்தை ஆக்கட்டும், உங்களை பணத்தை ஆக்கட்டும். நாங்கள் உழைத்து உழைத்து தேய்ந்து போனவர்கள். அதாவது ஒரு மதிப்பே கிடையாது. நாங்கள் வரலாற்றுக்கு மிகப்பெரிய சொந்தக்காரர். இதே காவல்துறை அலுவலக அதிகாரிகள் கூட எங்கள் ஊருக்கு வந்தால் செட்டியார் எங்க இருக்காங்க, செட்டியார்கள் இருக்காங்களா கேட்ட காலங்கள் உண்டு. எங்கள் கிராமத்திலே காவல்துறை எதுவுமே உள்ள கூட நுழைந்தது கிடையாது. அப்படி ஒரு காலம் வாழ்ந்த காலம் மாறி போச்சு. அப்ப பட்டினவன் என்று சொன்னார்கள், பட்டினவர்கள் செட்டியார் என்று சொன்னார்கள். இன்று என்ன சொல்றான்? சம்மதமற்ற ஒரு வார்த்தை. எங்களுக்கும் அந்த வார்த்தைக்கும் பொருள் அல்ல. நாங்கள் குப்பத்தான் அல்ல. நாங்கள் நாடு கடந்து கடல் கடந்து அங்கே மனித மண்டங்களாக உலாவி கொண்டிருந்த அந்த மனிதகுல சிந்தனையிலே பகுத்தறிவு உலகிலிருந்து பாராண்ட பரம்பரை நாங்கள் தான் வரலாறு, நாங்கள் தான் சக்கரவர்த்தி. மணிமுடி தலைத்த மன்னனுக்கு மணிமுடி தலைக்கும் என்று போர் புரிந்தவர்கள். இந்த மீனவ பட்டினவர்கள் இல்லை என்றால் கடல் கடந்த நாகரிகம் கிடையாது, வரலாறு கிடையாது, வாழ்வு கிடையாது. அந்த அத்தனை வரலாறுகளுக்கு செப்பனிட்டு பார்த்த எங்களுக்கு நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? நாங்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்றீர்களா? நாங்கள் என்ன கேட்கின்றோம்? உழைக்கிறீங்களா? இப்ப மீன் சிலை பிடிக்கிற காலம், கடல்ல யாரும் மீன் பிடிக்காது, நீங்க தடை போடுறீங்க. நாங்க பெரிய கோடி கோடி கோட்டீஸ்வரர்களா? சிந்திங்க எல்லாம் வந்து நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க, எல்லாம் சிந்திச்சு பேசுங்க. அதான் ஒட்டி பேசக்கூடாது, எல்லாருமே பேசணும், ஒட்டுமொத்த மீனவங்களா பேசணும். அப்பதான் கொடுப்பான். ஏன்னா சிங்காரவேலன் சொல்றதுன்னா செவிட்டு அரசாங்கம், செவிடர்கள் ஆள்பவன் செவிடன், அவன் காதில் நுழையாது, அவன் காதில் கேட்காது, கத்துகின்ற சத்தம் எங்குமே கேட்காது. இதே வெள்ளைக்காரர் ஆட்சி காலத்திலே இப்படி ஒரு சத்தம் எழுந்ததே ஆனால் அவர் ரெக்கார்ட் செய்வார். யார் இவர்கள், எதற்காக கத்துகின்றார்கள், என்ன இந்த இவர்களுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம அடிமை கொண்ட ஆங்கிலேயர்கள். அந்த அடிமை கொண்ட ஆங்கிலேயர் காலத்திலே கூட ஒரு நீதி இருந்தது, ஒரு நேர்மை இருந்தது, ஒரு வரலாறு இந்த மீனவர்களுக்காக எழுதப்பட்டது. ஆனால் 1947 இருந்து இந்த நாட்டின் வளங்களை சுரண்டி கொள்ளையடித்து அநீதி படித்து தன் வீட்டு சொத்துக்களாக மாற்றி வரலாறை சீரழித்து கனிம வளங்களை கொள்ளையடித்து நாட்டை நாசப்படுத்தி எங்கும் ஊழல்மயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மூர்க்கர்களுக்கு நான் சொல்கின்றேன், ஏன் கொடுக்க கூடாது இந்த 2 மாதத்துக்கு 20,000 இந்த அப்பாவி மீனவ மக்களுக்கு என்றுதான் நான் கேட்கின்றேன். ஏன் கொடுக்க மறுக்கின்றார்கள்? நாங்கள் சத்தம் போட்டால் கேட்பதற்கு இல்லை. ஏனென்றால் எப்படியாவது ஓட்டு கேட்க வருவான். அப்ப பாருங்க, பட்ஜெட்ல எழுதுவாங்க, மீனவர்களுக்கு தனி தனி பழங்குடி அந்தஸ்து நாங்கள் அரசாங்கம் வழங்குவோம் என்ற ஒரு கையெழுத்து வரும். கச்சத்தீவை மீட்போம் என்ற ஒரு வாக்குறுதி வரும். மீனவர்களுக்கு அனைத்து செய்வோம் என்று வாக்குறுதி வரும். எங்க செய்வாங்க? தாலி கட்டினா பணம் கொடுக்கிறேன், செத்தா பணம் கொடுக்கின்ற, எதுவுமே ஒண்ணுமே கிடையாது. இதை பாருங்க, இது வந்து பாருங்க, மீன்வளத்துறை. ஐயா, நல்லா பாருங்க, சென்னை காஞ்சிபுரம் மாவட்ட மீன்வளத்துறை எப்படி இருக்கு பாருங்க. ஒரு குப்பை கூளம் பாருங்க. இது ஒரு ஆபீஸ் அலுவலகம் இருக்க, இது ஒரு அலுவலகம் சொல்ல முடியுமா? இதுல வராங்க பாருங்க, இந்த ஜீப்ல வராங்க, அந்த ஜீப்பை கூட தொடங்கிட்டு ஆள் கிடையாது, அதை கூட சுத்தம் பண்றது கிடையாது. உள்ள போய் பாருங்க, உட்கார்ந்துக்க இடம் இருக்காது. அவங்க உட்கார்ந்து மட்டும் அப்படி ஏற்றி உட்காந்துக்குவாங்க. வரவங்க நாங்க எல்லாம் போயிட்டு கீழே உட்காந்துருமா. நான் ஒரு தடவை வர இந்த ஆபீஸ்ல எல்லாம் கீழே உட்கார்ந்து இருந்தாங்க. யாருங்க கேட்டேன், எல்லாம் எங்க ஊர் பஞ்சாயத்தார்கள். நீங்க சொல்றீங்க, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்ல முடியாத ஒரு கருத்தை எங்களுடைய மீனவன் சொல்லலாம். நான் சொல்றேன், நீங்க கேட்டுக்கங்க. அதாவது வரலாற்றுல மீனவர்களுக்கு ஒரு தனி மொழி உண்டு. அந்த மொழி யாருக்குமே தெரியாது. நாங்க சொல்லுவோம், வன்னி வெள்ளான்னு சொல்லுவோம். வன்னி வெள்ளானா யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம். கெண்டி வெள்ளானா தெரியாது, தீங்கானா தெரியாது, மேங்கானா தெரியாது, வன்னி வடாவுன்னா தெரியாது, கெண்டி தொண்ணூத்தொன்னா உள்ள கிடையாது. நாங்க சொல்லுங்க, அது யாருங்க? கீழ்த்தட்டு பாய், மேல்தட்டு பாய், கடப்பா பாய், பன்னெண்டு பாய், இப்படிலாம் நாங்க சொன்னப்ப அந்த மொழி யாருக்குமே தெரியாது. அந்த மொழி தெரிந்து அதுக்கான வழக்கு பிரச்சனைகளை அழகாக தீர்த்து வைத்தவர்கள் எங்கள் கிராமத்து பஞ்சாயத்தார்கள். அந்த காலத்துல அப்படி இருப்பாங்க, அந்த காலத்துல அப்படி நடந்தாங்க. ஏன்னா இப்போ இந்த அரசியல்வாதிகளால இந்த சமூகம் சீரழிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப வருத்தம். எங்க ஊர்ல நல்ல அழகழகான பிள்ளைங்க, எனக்கு அடுத்தபடியா வந்த பிள்ளைங்க, இந்த தம்பி ஸ்ரீகாந்துக்கு அடுத்தபடியா வந்த பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி அழகழகான பிள்ளைங்க தெரியுமா? இந்த தம்பி ஸ்ரீதர் அவ்வளவு அழகான பிள்ளைங்க, மாதா மாதிரியா இருந்தாங்க. ஆனா ஒரு நாடு அழியும்னா அந்த நாடு